Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியோ நம்ம காவேரி போராடி விஜய மீட் பண்றதுக்கு ஜெயிலர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு விஜய பாக்குறதுக்காக ஜெயிலுக்குள்ளாரையே போகிறாங்க.
Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியோ நம்ம காவேரி போராடி விஜய மீட் பண்றதுக்கு ஜெயிலர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு விஜய பார்க்கறதுக்காக ஜெயிலுக்குள்ளாரையே போகிறாங்க.
அங்க நம்ம விஜய் காவேரியை பார்த்துட்டு, நீ ஏன் காவேரி இவ்வளவு சிரமப்பட்டு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க ஏன் எனக்கு காசு கொடுத்தீங்க, எனக்கு கடனா காசு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே மாட்டீங்கல்ல, என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான், என்னைய கல்யாணம் பண்ணிக்கவும் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி.
அங்க நம்ம விஜய் காவேரியை பார்த்துட்டு, நீ ஏன் காவேரி இவ்வளவு சிரமப்பட்டு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க ஏன் எனக்கு காசு கொடுத்தீங்க, எனக்கு கடனா காசு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே மாட்டீங்கல்ல, என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான், என்னைய கல்யாணம் பண்ணிக்கவும் தான் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி.
இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு, என்ன காவேரி இப்படி பேசுற, இப்படிலாம் பேசாத, நீ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்றாங்க.
கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு, என்ன காவேரி இப்படி பேசுற, இப்படிலாம் பேசாத, நீ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்றாங்க.
என்னை என்ன வந்து குற்றவாளின்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்னை ஜஸ்ட் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான், கூடிய சீக்கிரம் நான் வெளியில வந்துருவேன் அப்படின்னு நம்ம காவேரிக்கு ஆறுதல் சொல்லி சிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ளாரையே ரொமான்ஸ் பண்ற மாதிரி ப்ரொமோவை காமிச்சிருக்கிறாங்க.
என்னை என்ன வந்து குற்றவாளின்னா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஜஸ்ட் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான், சீக்கிரம் நான் வெளியில வந்துருவேன் அப்படின்னு நம்ம காவேரிக்கு ஆறுதல் சொல்லி சிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ளாரையே ரொமான்ஸ் பண்ற மாதிரி ப்ரொமோவை காமிச்சிருக்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் எப்ப வெளியே வர போறாருன்னு.
பொறுத்து பார்க்கலாம் விஜய் எப்ப வெளியே வர.